தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த சுவிசேஷங்களில் ஒரு இடத்தில் கூட இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உயிர்த்தெழுப்பப்பட்டார் என்று கூறப்படவில்லை.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவை பார்த்தோம். அதாவது டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கப்பட்டார் என்ற வார்த்தை வேதத்திலே நான்கு சுவிசேஷமான மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் ஆகிய நான்கு சுவிசேஷங்கள்ல எதுலையுமே வரல அப்படின்னு சொல்லி சொன்னார். இது உண்மையா அப்படின்னு பார்த்தோம்னா இது கண்டிப்பாக உண்மை. இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கப்பட்டார் என்ற வார்த்தை வேதத்துல வரவில்லை. அதற்கு மாறாக அவர் உயிர் தெழுந்தார் என்ற வார்த்தை வேதத்திலே தெளிவாய் வந்திருக்கிறது. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாவது வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் ஆறு மற்றும் பதினான்காவது வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம் ஆகியவற்றை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கப்பட்டார் என்று எழுதப்படவில்லை, அவர் உயிர் தெழுந்தார் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். இந்த உயிர்ப்பிக்கப்பட்டார், உயிர் தெழுந்தார், இது ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர்ப்பிக்கப்படுதல் என்பது வேறு ஒரு மனிதர் அல்லது தேவன் யாராவது ஒருவர் வந்து அவருக்கு உயிரை கொடுத்து அவரை உயிரோடு கூட எழுப்புதல் என்பது உயிர்ப்பிக்கப்பட்டார் அப்படிங்கிற வார்த்தைக்கு பொருளாகும். உயிர் தெழுந்தார் என்பது தன்னுடைய ஜீவனை தானே அவர் உயிரோடு கூட எழுந்து வந்தார் என்பது பொருளாகும். நம்ம சாதாரணமாக எடுத்துக்கொள்வோமே ஆனால் ஒரு மனிதன் தூங்கி கொண்டிருக்கிறான். தூங்கி கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு மனிதன் வந்து அவனை எழுப்புகிறான். எழுப்பும் போது நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் எழுந்தான் அப்படின்னு சொல்றதை விட அவன் எழுப்பப்பட்டான் அப்படிங்கிறதான் உண்மை. அவனே விழித்து எழுகிறான் என்று சொல்லுவோமே ஆனால் அவன் எழுந்தான் என்ற வார்த்தை உண்மையா இருக்கிறது. அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல உயிர் தெழுந்தார் என்ற வார்த்தை தான் உண்மையா இருக்கிறது. ஏனென்று சொன்னால் அவர் தன்னுடைய ஜீவனை தானே பெற்றுக்கொண்டார் என்பது உண்மை. யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வசனங்களை நாம் வாசிக்கும் போது இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அந்த இடத்துல வேதத்தில் தெளிவாய் போட்டிருக்கிறது. அதை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதை கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான். நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. இந்த கட்டளையை என் பிதாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்றார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தெளிவாக சொல்லுகிறார். அவர் தன்னுடைய ஜீவனை தானே கொடுத்தார். தற்பொழுது அவர் தன்னுடைய ஜீவனை தானே எடுத்திருக்கிறார். அவர் உயிர் தெழுந்தார். அந்த காரியத்தை தெளிவாய் நம்ம நம்முடைய இருதயத்திலே நம்முடைய சிந்தையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மேலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார். இது வேதம் தெளிவாய் நமக்கு சாட்சி கூறுகிறது. மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம், லூக்கா சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனங்களை வாசிக்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார் என்பதை வேதம் சாட்சி கூறுகிறது. இரண்டாவது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே தன்னை குறித்து சாட்சி சாட்சி கொடுக்கிறார். நான் பாடுபடுவேன், மரிப்பேன், அடக்கம் பண்ணப்படுவேன், மூன்றாம் நாளில் உயிர் தெழுவேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து தானே சாட்சி கொடுக்கிறார். அதை குறித்த வேத பகுதிகளை பார்ப்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், மார்க் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம், பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம் ஆகியவற்றை பார்க்கும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய மரணத்தை குறித்து, தன்னுடைய உயிர்த்தெழுதலை குறித்தும் முன்கூட்டியே சீசர்களுக்கும் ஜனங்களுக்கும் சொல்லுகிறதை குறித்து பார்க்கிறோம். அப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கப்பட்டார் என்ற வார்த்தை வேதத்துல கிடையாதுன்னு ஜா ஜாகிர் நாயக் அவர்கள் சொன்னது உண்மைதான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்ப்பிக்கப்பட்டார்ங்கிற வார்த்தை வேதத்துல கிடையவே கிடையாது. மாறாக அவர் உயிர்த்தெழுந்தார் என்ற வார்த்தை உண்மையா இருக்கிறது. ஆண்டவராகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அவர் தன் உயிரை தானே பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு அதிகாரம் உடையவர் என்பதை இதன் மூலம் நம்மால் பார்க்க முடிகிறது. ஜாகிர் நாயக் அவர்கள் இதை தெளிவாய் சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் வருகிற காலங்கள்ல இதே மாதிரி ஒரு பெரிய மேடையில நின்று ஜாகிர் நாயக் இயேசு கிறிஸ்துவே மெய்யான தேவன்னு சொல்லுகிற காலம் சமீபமாய் இருக்கிறது. அதை யாவரும் மனதில் கொண்டிருக்க வேண்டும். ஆகவே இந்த வீடியோவின் மூலமாக தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மையான காரியம் என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்தார் என்றது வேதத்திலே தெளிவாய் உண்டு. அவர் சொன்னது போல உயிர்ப்பிக்கப்பட்டார் என்ற வார்த்தை வேதத்தில் கிடையாது என்பதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதி.